Welcome to Hari Dinesh channel. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் இப்போ தேங்காய் எண்ணெயை எப்படி வந்து காய்ச்சலான்னு பார்க்கல. அதுக்கு தேவையான பொருட்கள்: செம்பருத்தி பூ, சின்ன வெங்காயம், மருதாணி, செம்பருத்தி பூ இலை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கறிவேப்பிலை, கற்றாழை, வெந்தயம். இந்த எல்லா பொருட்களும் வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெயை வந்து இரநூறு எம்எல் வந்து அளவு எடுத்துருக்கிறேன். அது ஊற்றி சூடு ஆனது பிறகு இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே வந்து போடுறோம். எண்ணெயில் போட்டு நல்லா வந்து எல்லா பக்கமும் இந்த ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வந்து நமக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஓகேங்களா? நல்லா கிளறி விடும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். எதுக்காக அந்த தேங்காய் எண்ணெயில் வந்து இது போட்டு காய்ச்சறோம்னா, இது போட்டு காய்ச்சி அந்த தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம டெய்லியும் தலைக்கு தேய்க்கும் போது வந்து முடி வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் க கரு கருன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஏன்னா அதை வந்து நம்ம கற்றாழை எல்லாமே சேர்த்திருக்கிறோம், நல்லா வந்து கரு கருன்னு இருக்கும். ஒன்று இப்படியும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இல்லை அதே பொருட்களை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி தலையில் பூசி ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நம்ம நல்லா த அந்த ஊற வச்சு தலைக்கு தண்ணி ஊற்றுனோம்னாலும் உங்களுக்கு வந்து முடி பார்க்க ஷைனிங்காகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்களேன், நம்ம போட்டு எவ்வளோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சா, அதில் இருக்கிற வந்து கலர் பாருங்கள், அந்த க்ரீன் கலரை வந்து கலர் சேஞ்ச் ஆகி அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா இறங்கியிருக்குது. அந்த எண்ணெயெல்லாம் அந்த இதெல்லாமே வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து இறங்கியிருக்குது. ஓகேங்களா? இது வந்து இப்படி இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து, ஏன்னா கொஞ்சம் சுண்டணும், அப்போ தான் வந்து அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் வந்து கீழே வந்து இறங்கும், உள்ளே வந்து இறங்கும் அந்த தேங்காய் எண்ணெயில். நீங்கள் டெய்லியும் த அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து த முடி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும். பாருங்களேன், நான் வந்து இரநூறு எம்எல் பாட்டில் எடுத்தேன். அந்த எண்ணெயை பாருங்கள், ஒரு ஆற வச்சு இந்த பாட்டிலில் வந்து நான் ஊறி ஊற்றி வச்சுருக்கிறேன். நான் இந்த பாட்டிலில் தான் எண்ணெய் வந்து அளவு எடுத்தேன். இப்போ பாருங்களேன், இங்கே பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வந்து இரநூறு எம்எல் எடுத்தேன். இப்போ எவ்வளோ வந்து சுண்டை விட்டு பாருங்களேன், எண்ணெய் வந்து நல்லா இறங்கின பிறகு எப்படி டார்க்காக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.